ஷஷ்டி அதுமா நம்ம வீட்டுக்கு முருகரை கூப்பிடலாம் வாங்க. ரஹண பவச
ரரரரரரர ரிஹண பவச ரிரிரிரிரிரி விணபவ சரவண வீரா நமோநம நிபவ சரவண நிற நிற நிறென வசர ஹணபவ வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும்
பரந்த விழிகள்
பன்னிரண்டிலங்க விரைந்தெனைக் காக்க வேலோன் வருக ஐயும் கிலியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையுங்கிலியும் கிலியுஞ்சௌவும் கிளரொளி யையும் நிலைபெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி யொவ்வும் குண்டலியாம் சிவ குகன்தினம் வருக.